தூத்துக்குடி மாவட்டத்தில் கோடை வெயிலின் தாக்கத்தால் பொதுமக்கள் வெப்பத்தால் அவதிப்பட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று மாலை பலத்த காற்று வீசியது. மேகமூட்டமாகவும் காணப்பட்டது. பிறகு திடீரென மேகம் திரண்டு வந்தன. மாலை ஆறு மணிக்கு முதல் திடீரென பலத்த மழை பெய்தது. சுமார் பதினைந்து நிமிடங்கள் இந்த மழை நீடித்தது. தூத்துக்குடி மற்றும் சுற்றுவட்டாரங்களில் பெய்த இந்த மழையால் சாலையில் ஆங்காங்கே லேசான தண்ணீர் தேங்கி கிடந்தது. இந்த திடீர் மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வெப்பத்தால் அவதிப்பட்ட மக்கள் தற்பொழுது மழை பெய்து குளிர்ந்த சூழ்நிலை காணப்படுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
நான் அதான் இப்போ தான் முடிவு பண்ணேன். ரெண்டு நாள் முன்னாடி தான் முடிவு பண்ணேன். சரி, யூடியூப் பண்ணணும்னு ஆசை, ட்ரை பண்ணி தான் பார்ப்போம் அப்படிங்கிற ஆசை.